மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிகள் திறப்ப ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினைந்தாம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை, கோடை விடுமுறை நீட்டிக்க வேண்டும். ஜூன் பதினாறாம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிரடியாக ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறதா சொல்லி ஊடகத்தலங்களில் நமக்கு செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும், அதற்கான முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட மு முதன்மை கல்வியாளர்களுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர் கனமழை, வெயிலுடைய தாக்கம், கொரோனாவுடைய தொற்று, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து ஒரு வாரம் கழித்து ரீஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடகத்தளத்தில் வெளியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி திறப்பை பதினைந்தாம் தேதி ஒத்திவைக்க கோரிக்கை. தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதியினை ஒத்திவைக்க வேண்டும். கோடை வெயிலின் தாக்கம் ஜூன் இரண்டாம் வாரம் அதிகரிக்கும். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும், தமிழக அரசுக்கு பெற்றோர் கோரிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானதாக சொல்லி ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாலும், பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு அவசர கதியில் அதே மாதிரி இவ்வளோ சீக்கிரமாக ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணக்கூடாது, பள்ளி மாணவர்களோட நலனை உடல்நலனை மேற்கொண்டு பள்ளிகள் திறப்ப ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. இப்போ பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டிருந்தாலும் ஜூன் ரெண்டாவது வாரத்தில் பல்வேறு மாவட்டத்தில் வெயில் வந்து பார்த்தீங்கன்னா சதமடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் பதினைந்தாம் தேதி திறப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதாவது ஜூன் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை திறப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, முப்பத்தெட்டு மாவட்டத்திலையுமே பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஆலோசனை செய்து வெளியிடும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதி நைன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் கன்ஃபார்மு. லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ஆலோசனை கூட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.